சமூக வலைதளங்களில் உல்லாசமாக இருக்க பெண் தேவையா என குறுஞ்செய்தி மற்றும் புகைப்படம் அனுப்பி ஆசை வார்த்தை கூறி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்களிடம் பணத்தை பெற்று ஏமாற்றிய கடலூரைச் சேர்ந்த பெண்ணை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தஞ்சாவூரைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவர் புதுச்சேரியில் தங்கி தனியார் நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். இவரது செல்போன் எண்ணிற்கு கடந்த பதிமூன்றாம் தேதி அன்று உல்லாசமாக இருக்க பெண் தேவையா என வாட்ஸ்அப்பில் வந்த குறுஞ்செய்தியை கண்டு அதில் வந்த செல்போன் எண்ணை அவர் தொடர்பு கொண்டு பேசியபோது மறுமுனையில் ஒரு பெண் பேசியிருக்கிறார். அவரிடம் பேசிய விக்னேஷ் பெண்கள் புகைப்படங்களை அனுப்ப சொல்லியிருக்கிறார். அதற்கு அந்த பெண்ணும் ஐந்துக்கும் மேற்பட்ட இளம் பெண்களுடைய புகைப்படத்தை அனுப்பி இதில் உங்களுக்கு யார் வேண்டும் என்று கேட்டபோது ஒரு பெண்ணின் புகைப்படத்தை விக்னேஷ் தேர்வு செய்து அவரை அனுப்புமாறு கேட்டுள்ளார். அதற்கு எதிர்முனையில் பேசிய பெண் விக்னேஷ் தேர்வு செய்த பெண்ணுக்கு ஒரு இரவிற்கு ரூபாய் பத்து ஆயிரம் ஆகும், முன்னதாக ரூபாய் ஐந்து ஆயிரம் நீங்கள் அனுப்பினால் அந்த பெண்ணை அனுப்பி வைக்கிறோம் என்று கூறியுள்ளார். இதனை நம்பிய விக்னேஷ் ரூபாய் ஐந்து ஆயிரம் பணத்தை ஜிபே மூலமாக அந்த பெண்ணின் எண்ணுக்கு அனுப்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து முத்தியால்பேட்டை பகுதியில் ஒரு இடத்தை கூறி அங்கே காத்திருக்கும்படி செல்போனில் பேசிய பெண் கூறியதை நம்பி ஐந்து மணி நேரமாக விக்னேஷ் அங்கு காத்திருந்தும் யாரும் வராததால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தார். இதனையடுத்து புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் விக்னேஷ் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பணம் பரிமாற்றம் செய்யப்பட்ட வங்கிக் கணக்கு மற்றும் அவர் தொடர்பு கொண்ட எண் ஆகியவற்றை கொண்டு விசாரணை செய்ததில் விக்னேஷை ஏமாற்றியது கடலூரைச் சேர்ந்த காயத்ரி என தெரியவந்ததை தொடர்ந்து அவரை போலீசார் கைது செய்து விசாரணை செய்ததில் அவர் இன்ஸ்டாகிராம், முகநூல் போன்ற சமூக வலைதளங்களில் இருந்து இளம் பெண்களின் புகைப்படங்களை எடுத்து ஆண்கள் எண்களுக்கு அனுப்பியதும், குறிப்பாக புதுச்சேரியைச் சேர்ந்த பெண்களுடைய புகைப்படங்களை அதிகம் எடுத்து பகிர்ந்து இதுவரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்களை ஏமாற்றியுள்ளதும், கடந்த ஆறு மாதங்களில் காயத்ரி வங்கிக் கணக்கில் ரூபாய் நான்கு லட்சம் ஏமாற்றிய பணம் பரிவர்த்தனை செய்யப்பட்டுள்ளதும் விசாரணையில் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட காயத்ரியை போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இதேபோல் யாராவது ஏமாற்றப்பட்டிருந்தால் உடனடியாக சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கலாம் என போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர்.